சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட இடங்களில் அதிக அளவிலான பனிமூட்டம் காரணமாக செங்கல்பட்டில் இருந்து கடற்கரை மார்க்கமாக செல்லும் அனைத்து ரயில்களும் தாமதமாக வருவதால் ரயில் பயணிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதேபோல் சாலைகளில் அதிக பனிமூட்டம் காரணமாக வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி சென்றதாக கூறுகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். அவரிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். மணிகண்டன், பனிமூட்டம் காரணமாக மக்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சுட்டு வராங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை திடீரென அதிகாலை முதல மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கடுமையான பனிமூட்டம் நிலவி வருகிறது. கிட்டத்தட்ட இயல்பாக 6:30 மணியிலிருந்து 6:40க்காக சூரிய உதயம் என்பது ஏற்படும். இருந்தாலும் தற்போது வரையில சூரிய உதயத்தின் கூடிய வெப்பம் என்பது தெரியாத அளவிற்கான பனிமூட்டம் என்பது சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் நிலவி வருகிறது. குறிப்பாக கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இயல்பை காட்டிலும் கூடுதலாகவே, அதாவது காமராஜர் சாலை, அண்ணா சாலை போன்ற பகுதிகளில் அந்த பனிமூட்டம் என்பது வெளிப்படையாக தெரியும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள்ல செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளியூட்டியபடி செல்லக்கூடிய காட்சிகளையும் நம்மால பார்க்க முடிகிறது. குறிப்பாக இயல்பான அந்த தட்பவெப்பநிலை 24லிருந்து 25 டிகிரியாக இருக்கும். ஆனால் இன்றைய சூழல்ல 23 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அந்த தட்பவெப்பநிலை 1%, 1% குறைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த திடீர் பனிமூட்டத்திற்கு காரணம் இதுவரையில வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்படவில்லை. இருந்த போதிலும் மார்கழி பின், அதாவது வரக்கூடிய மாதங்கள்ல தொடர்ந்து ஒரு 10 நாட்களுக்கு இது போன்ற சூழல் இருப்பது இயல்புதான் எனவும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இப்போதைய சூழலை பொறுத்தவரையில பனி சற்று விலகி வருகிறது. இன்னும் பகல் நேரம் அதிகரிக்க அதிகரிக்க முழுமையாக பனி விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சென்னை மற்றும் சுற்றுப்புறங்களில் அதிக அளவு பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.